நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது F two home decor கலைகளின் ஊடகம். நண்பர்களே, இந்த சேனல் வழியாக கட்டுமானத்தின் உள்ள அனைத்து விஷயங்களையும் நம்ம அலசி ஆராய்ந்து அதற்கு தீர்வுகளும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இது முழுக்க முழுக்க உங்களால் மட்டுமே சாத்தியம். உங்களுடைய அன்பிலும் ஆதரவிலும் மட்டுமே இந்த சேனல் சிறப்பாக போய்கொண்டிருக்கின்றது என்று நான் சொல்வோம். மேலும் உங்களுடைய ஆதரவுகளை எங்களுக்கு தாருங்கள் என்று சொல்லி தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோக்களிலும் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு அதற்கு ஏற்றது போல வீடியோக்களை நாங்கள் தருவதற்கு ஏதுவாக இருக்கும் என்று சொல்லி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுக்கும் அன்பிற்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.